ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கி மத்தியான சாப்பாடு எங்கள் வீட்டில் என்ன தெரியுமா? கருவாட்டு குழம்பு. என்ன கருவாடுன்னா மொதக்கண்ட கருவாடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கருவாடு போட்டு தான் குழம்பு வைக்க போகிறோம். அந்த மொதக்கண்ட கருவாடோட நம்ம வந்து இந்த பச்சை மொச்சை இருக்குல்ல, இது ரெண்டையும் சேர்த்து வச்சு தான் இன்றைக்கி குழம்பு செய்ய போகிறோம். இதோட முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய் எல்லாம் சேர்த்து போடலாம், சூப்பராக இருக்கும். ஒரு வார்த்தையே இருக்குது, மொச்சக்காவும் மொதக்கண்ட கருவாடும் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் பாட்டியெல்லாம் அந்த காலத்தில் அப்படி சொல்லுவாங்களாம். இந்த மொதக்கண்ட கருவாடு இருந்ததுன்னா, மொச்சக்காய் இருந்ததுன்னா அதை அடிக்கடி செய்வாங்களாம் எங்கள் பாட்டி. இன்றைக்கி நானும் அந்த மாதிரி தான் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மொச்சக்காவை நான் தோல் உரிச்சிட்டு நல்லா வேக வச்சு ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம புளியில் டேரெக்டாக இதை சேர்க்க முடியாது, வேகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வேக வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து புளி கரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். இதில் என்னென்ன போடணுன்னா மிளகு போடணும் ஃபஸ்ட்டு. இங்கே பாருங்க, மிளகு நல்லா கொஞ்சம் கூட நுணுக்கலாம். ஒன்று ரெண்டு மாதம் நுணுக்கணும், ரொம்ப பவுடராக போட்டுறக்கூடாது. அதனால் இந்த இது மாதிரி இடிக்கிற கல்லில் வச்சு இடிச்சுக்கோங்க. இப்போ வந்து பூண்டு, அதுவும் வந்து தோலோட தான் போடணும். தோலோட போட்டால் தான் நல்லாயிருக்கும். அந்த தோலோட போடுறதுனால மேலே கொஞ்சம் வா வாஷ் பண்ணிடுங்க. இதையும் வந்து ரொம்ப இதாக இருக்கணும், ஒன்று ரெண்டுமா தட்டணும், போதும், அவ்வளோதான். போட்டுருவோமா? அடுத்தது வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள் தான். மஞ்சத்தூள், அடுத்தது மிளகாத்தூள். ம் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது உரப்பு மிளகாத்தூள், அதனால் நான் கொஞ்சம் காரமாக ஜாஸ்தியாக தான் போட்டிருக்கேன். அடுத்தது கொத்தமல்லி தூள். இது ரொம்ப தேவையில்லை, இது ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், அவ்வளோதான். இது குழம்புக்கு ரெடி. இப்போ தாளிச்சிருவோமா? கடாயை வச்சுட்டு தண்ணி எடுத்துக்கிறேன். குக்கர் இதாகிடுச்சு, முதல் எடுத்துக்கல, இது இடைஞ்சலாக இருக்குது. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், ரொம்ப பொடிசாலாம் அரியக்கூடாது. ஒரு வெங்காயம் பெருசாக இருந்ததுன்னா ரெண்டாக போட்டுக்கோங்க, சின்னதாக இருந்தால் முழுசாக போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து கடுகு, வெந்தயம் எதுவுமே போடக்கூடாது. வெங்காயம் தான் ஃபஸ்ட்டு போடணும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம்.
ம் இப்போ தக்காளி வதங்கிருச்சு. இந்த குழம்பு அப்படியே எடுத்து இதில் ஊற்றிடலாம். சில பேர் தேங்காய் அரைச்சி ஊற்றியும் வைப்பாங்க. நான் இன்ன வரைக்கும் தேங்காய் அரைச்சி ஊற்றி சா நான் சாப்பிட்டதில்லை. இது மாதிரி தான் வைப்பாங்க எங்கள் வீட்டிலலாம். அதுவும் ஒரு நாள் ட்ரை பண்ணணுன்னு இருக்கேன் தேங்காய் ஊற்றி. இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லா காயும் சேர்த்துக்குவோம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய் எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அடுத்தது மொச்சக்காய் வேக வச்சது அதையும் போட்டுக்குவோம். அவ்வளோதான். இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இப்போ ம் குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து தேங்காய் கீத்து இருக்குல்ல, அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெருசோ எந்தெந்த சைஸில் வேணாலும் போட்டுக்கலாம். இது இந்த குழம்புல போட்டால் சூப்பராக இருக்கும். இதையும் போட்டுருவோம் முழுசாக. இது கொஞ்ச நேரம் நல்லா நல்லா குழம்பு சுண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கருவாடை சேர்க்கணும். கொதிக்கட்டும். கீரை பொரியல் பண்ண போகிறேன். கீரை பொரியலுக்கு ரெடி பண்ணுறேன். இந்த கீரைக்கு கடுகு, அரைக்கீரை தான் இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறேன். வெங்காயம். சில பேர் கருவாட்டு குழம்பு இது மாதிரி நான்வெஜ் சாப்பிடும்போது கீரை சாப்பிட மாட்டாங்க. ஆனால் எங்களுக்கெல்லாம் அது செட் ஆகிடுச்சு. அதனால நாங்கள் வந்து கருவாட்டு குழம்புக்கு கீரை செய்வோம். ம் இப்போ கீரையை போட்டுடலாம். நல்லா இன்னைக்கு கீரை கட்டு பெருசாக இருந்தது. சில நேரத்தில் ரொம்ப பொசுக்குன்னு இருக்கும். முப்பது ரூபாம்பாங்க, ரொம்ப கம்மியாக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்துச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம், போதும். கூட்டுன்னா நம்ம நிறையா தண்ணி ஊற்றலாம். பொரியல் தானே, பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். கீரையும் நல்லா வேகட்டும். குழம்பு பார்த்துடலாம். அது கட்டியும் அது எந்த அளவுக்கு சுண்டி இருக்குது என்னன்னு. இன்னும் கொஞ்சம் சுண்டணும், தண்ணியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். கீரையில் கொஞ்சம் வேகணும். குழம்புல கருவாடு போடலாமான்னு பார்ப்போமா? ரொம்ப திக்காயிருச்சுன்னா கருவாடு வேகாது. கருவாடு சேர்க்கலாம். இப்போ நல்லா திக்காயிருச்சுங்க பாருங்க. ஓகே, நல்லா மொதக்கண்ட கருவாடு நல்லா ஒரு வாழை கருவாடு இருந்தது, அதையும் சேர்த்து போட்டிருக்கேன். நெத்திலி கருவாடு குழம்பு வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, அது வைக்கணும் ஒரு நாளைக்கு. இதே மொச்சக்கொட்டை போட்டு அந்த இறால் கருவாடு இருக்குல்ல, அது வச்சுருந்தாலும் சூப்பராக இருக்கும். இது நல்லா இன்னும் கொஞ்சம் திக்கானோடனே கருவாடு வெந்தோடனே ஆஃப் பண்ண வேண்டியதான். தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு இதையும் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கீரையும் ரெடி. முட்டை வெந்துட்டுருக்கு. அந்த குழம்புல இறக்க போகிறப்ப அந்த முட்டையை போட்டு கொதிக்க விட்டோம்னா சூப்பராக இருக்கும். அந்த முட்டையை சாப்பிடையில அந்த குழம்போட புளிப்பு உரப்பெல்லாம் அதில் ஏறி இருக்கும், நல்லாயிருக்கும். ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். இப்போ குழம்பு நிப்பாட்டுறதுக்கு முன்னாடி இந்த முட்டையை போட்டுக்கிறேன். அதில் இதிலே கொதிச்சதுன்னா அந்த முட்டை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆஃப் பண்ணிடுவோம். நல்லா திக்காக பார்க்கவே சூப்பராக இருக்குது. கீரை ரெடி ஆயிடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். சாப்பிட போகிறோம். கருவாடு கரைஞ்சிருது. கருவாடு ம் தேங்காய் தொட்டு சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். அவள் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றா. அவள் வந்து கருவாட்டு குழம்பு வேணான்ட்டா. ரெண்டாவது நானும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா நம்ம கருவாட்டு குழம்புலாம் வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் மிளகுலாம் போடுறதுனால கொஞ்சம் காரமாக இருக்கும். அவள் அதை சாப்பிட மாட்டா. அதனால அவளுக்கு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுத்துட்டேன். சாப்பிடுவோமா? டேஸ்ட்டு பார்ப்போம் ஃபஸ்ட்டு நம்ம. குழம்பு சூப்பராக இருக்குது. தேங்காயெல்லாம் இந்த குழம்போட இது டேஸ்ட் இருக்குது பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்கு. அப்பா நீ ஒரு வாய் சாப்பிட்டு போகிறேன். வேணாமா? வேணாமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு சூப்பராக வந்துருச்சு இன்றைக்கி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் சாப்பிட்றேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் கருவாட்டு குழம்பு செஞ்சு பாருங்கள். தேங்காய் ஊற்றி வைப்பாங்க. தேங்காய் ஊற்றி நான் வச்சது கிடையாது. ஆனால் இன்னொரு தடவை செய்யணும்னு தான் நினச்சிட்டு இருக்கேன் தேங்காய் ஊற்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.
Bye.